கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் முப்பத்து ஒன்று. சோழ கடற்படையின் முழக்கம்.
இந்தியப் பெருங்கடலின் சீற்றத்தையும் அமைதியையும் மாறி மாறிச் சந்தித்த அந்த பயணம் ஒரு மாத காலத்திற்குப் பிறகு முடிவுக்கு வந்தது. வெகு தொலைவில் நாகப்பட்டினத்தின் கோயில் கோபுரங்கள் புலரும் சூரியனின் ஒளியில் பொன்னாக மின்னத் தொடங்கின. அந்தக் காட்சியைக் கண்டதும் ஆதவனின் மனதிலும் கொற்றனின் மனதிலும் இளமாறனின் மனதிலும் பல மாதங்களுக்குப் பிறகு ஒரு சிறிய நிம்மதி பெருமூச்சு எழுந்தது. அவர்கள் தாய் மண்ணிற்கு திரும்பிவிட்டார்கள். அவர்கள் படகு இரகசியமாக துறைமுகத்தின் ஒரு ஒதுக்குப்புறமான பகுதியை அடைந்தது. அங்கே அவர்களை எதிர்பார்த்து சேனாபதி மார்த்தாண்டனின் வீரர்கள் காத்திருந்தனர். ஆதவனும் அவன் சகாக்களும் யாருக்கும் தெரியாமல் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அவர்கள் நேராக மன்னர் ராஜேந்திர சோழரின் தனிப்பட்ட ஆலோசனைக் கூடத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அங்கே மன்னரும் சேனாபதி மார்த்தாண்டனும் அவர்களின் வருகைக்காக காத்திருந்தனர். ஆதவன் தன் பயணத்தில் மெலிந்து கருத்து உடலில் பல தழும்புகளுடன் காணப்பட்டான். ஆனால் அவன் கண்களில் ஒரு பெரும் புயலை கடந்து வந்தவனின் அனுபவமும் ஒரு தீர்க்கமான ஒளியும் தெரிந்தன. அவன் மன்னரின் முன் மண்டியிட்டு வணங்கினான். எழுந்திரு ஆதவா என்றார் மன்னர். அவர் குரலில் அவனை மீண்டும் உயிருடன் கண்ட நிம்மதி தெரிந்தது. உன் பயணம் எப்படி இருந்தது? உன் பணி என்னவாயிற்று? ஆதவன் தன் பயணத்தில் நடந்த அனைத்தையும் ஒன்று விடாமல் நிதானமாக விளக்கினான். அவன் வணிகன் ஆதவராயனாக கடாரத்தில் நுழைந்தது, மன்னன் சங்கிராமனின் நம்பிக்கையைப் பெற்றது, நாகசேனனின் சதியை கண்டறிந்தது, நாக குகையில் வீரசேகரனை சந்தித்தது, சீனத்து ஒப்பந்த ஓலையின் இரகசியத்தை அறிந்தது, செம்பியனின் துரோகம், கருணாவின் தியாகம், முல்லையின் துணிச்சல், மலையக நண்பர்களின் உதவி, பாம்பு மோதிரம் அணிந்த மர்ம வீரன் வீரசேகரனின் தப்பித்தல், அவன் கடாரத்தை விட்டு வெளியேறியது என அனைத்தையும் ஒரு காவியம் போல விவரித்தான். அவன் பேச பேச மன்னரின் முகமும் மார்த்தாண்டனின் முகமும் இறுகிக் கொண்டு.